தமிழக சட்டமன்றத்தில் நடைபெற்ற செயல் ஜனநாயகத்திற்கு தலைகுனிவு என மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவஹிருல்லா தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையான ரகசிய வாக்கெடுப்பை சட்டப்பேரவையில் கொண்டு வந்திருக்க வேண்டும் என்றார்.
இன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நடைபெற்ற நிகழ்வுகள் ஜனநாயகத்திற்கு ஒரு மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தியிருக்கின்றது. திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக் ஆகிய எதிர்க்கட்சிகள் நம்பிக்கை கோரும் தீர்மானத்திற்கு ரகசிய வாக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்தார்கள். இது மரபுக்குரியது அல்ல என்று சபாநாயகர் கருதினாலும் கூட முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பிலே வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு ஆதரவு இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே விரும்பத்தகாத சம்பவங்களை தவிர்ப்பதற்காக வேண்டி ரகசிய வாக்கெடுப்புக்கு அவர் அனுமதித்து புதிய மரபை கூட உருவாக்கியிருக்கலாம்.